பாமுக பொருட்சொல் எகிறு எகிறு வருகின்றது. வணக்கம், வாங்க. ஆம், நாளை கேள்விச்சரம் நாளை இடம்பெறாது. அவரது வேலை காரணமாக அது வெள்ளிக்கிழமை இடம்பெறுகின்றது. சொல் விளையாட்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து நாளை இன்று எல்லாம் இன்று அறிவுக்களஞ்சியம் நாங்களே எடுத்து வருவோம் கேள்விகளை. நாளை எப்பொழுதும் ஊரோட விளையாடு வச்சு அவர்கள் வந்திருந்தால் அவர் செய்து கொள்வார், இல்லாவிட்டால் நாங்கள் வேறு தமிழோடு விளையாடு அப்படி நிகழ்ச்சிகள் இருக்குத்தானே செய்து கொள்ளலாம். இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆக வருகின்றது எகிறு எகிறு. வணக்கம், வாங்க. எகிரக்கூடாது. வணக்கம், வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பொருட்சொல்லின் மாற்றம் எகிர் எகிராகிறது என்று எகிர் எகிரில் தேட முடியாததால இன்று எகிறு என்ற சொற்களில் நான் எடுத்திருக்கிறேன்.
எகிறு. ஆ ம்
எகிறு என்னுடைய பொருட்சொல் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று எகிறு எகிறு. இந்த எகிறு என்பது வழக்கமான நிலையிலிருந்து அல்லது ஒரு அளவிலிருந்து ஒன்று திடீரென்று அதிகமாக உயர்தல் எகிறு, ஏறிவிட்டது, எகிறுறது. இப்பொழுது பொருட்களின் விலை ஏற்றத்தினால் நாளாந்த வாழ்க்கை செலவுகள் எகிறிக்கொண்டே செல்கின்றன.
ம்
ஏற்றம் மிகுதியாக இருக்கிறது, எகிறிக்கொண்டு செல்லுகின்றது. நில அதிர்வுகள் ஏற்படும் போது அதன் தாக்கத்தினால் அசையும் பொருட்கள் அதன் விசையின் காரணமாக தூக்கி எறியப்படுதலும் எகிறுதல் என்று சொல்லப்படுகிறது. எகிறுதல். இதோடு உன் பேச்சை நிறுத்து, அளவுக்கு அதிகமாக பேசினால் உன் பற்கள் எல்லாம் எகிறிவிடும் என்று சொல்வார்கள்.
ம்
ஒருவர் சுலபம் சுபல சுலபமாக ஏறி குதிக்கும் அளவுக்கு கட்டப்பட்டிருந்த மதில்கள் எல்லாம் சுலபமாக ஏறி குதிக்க கட்டப்பட்டிருந்த மதில்கள் எல்லாம் இப்போது உயரமாக கட்டப்பட்டிருக்கிறது. எகிரி குதித்து பல எகிரி குதிப்பார்கள், எகிரி குதிக்கிறது. இப்போது நாய்கள் கூட மதில்களால் எகிரி குதித்து செல்கிற பழக்கத்தை இலங்கையில் பார்க்க
இல்லை, இப்போ கொஞ்சம் உயர்த்திட்டார்கள் தானே.
உயர்த்தினாலும் வாணி உயர்த்தினாலும் அந்த நாய் வந்து அந்த காலில் அந்த ஒரு காலம் அந்த பதில வச்சு அட்டை காலை இப்படி வச்சு பாஞ்சு எகுறது எகுறது பார்த்துருக்காங்க, எகிரி பாய்கிறது.
நான் வைக்கும் து துணிச்சல் தில்லுள்ள நாய்
உம் மற்றது விளையாட்டு போட்டிகளில் உயரம் நீளம் பாய்தல் வீரர்கள் எகிரி குதிப்பார்கள். நீளம் பாய்கிறதுக்கும் எகிறுவார்கள், உயரமாக பாய்கிறதுக்கும் எகிரி குதிப்பார்கள், எகிரி பாய்வார்கள். நான் வேகமாக ஓடிய போது எனது சட்டை பையில் இருந்த சில்லறை காசுகள் எல்லாம் எகிரி சிதறிவிட்டன. ஓடும்போது சில பொருட்கள் சட்டை பைக்குள்ள அப்படி இருக்கும்போது எகிரிவிடும், எகிரி போய்விடும்.
சொல்லு பரவாயில்ல.
கால்பந்து போட்டியிலும் வீரர்கள் பந்தை காலால் எகிரி உதைந்து விளையாடுவார்கள். எகிரி உதைந்து கோல் அடிப்பாங்க.
ம்
சண்டை என்று வந்துவிட்டால் ஒருவரின் பேச்சும் செயலும் அளவுக்கு அதிகமாக எகிரும்.
ஆ
ஒருவருடைய பேச்சு செயலெல்லாம் என்ன சொல்றது என்ன பேசுறதுன்னு தெரியாம அளவுக்கு அதிகமாக எகிரு எகிரும் என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த எகிர்றது வந்து ஒரு நன்மையாகவும் இருக்கும், தீமையாகவும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ
வணக்கம் மணியக்கா, நிகாலேச்சா வணக்கம் மணியக்கா. எகிறு என்றது எனக்கு தெரிஞ்சு நான் பாவிச்சதும் இல்லை, சரியான குறைவா இருந்தது கேள்விப்பட்டது. ஆனா இன்று பல விடயங்கள் நேவிஸ் பிலிப்ஸ் என்று சொல்லும் போது கேள்விப்பட்டிருக்கிறேன். மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். எகிர்றது என்று என்ன சொல்ல கேட்காம எகிறு, அது மட்டும்தான் எனக்கு தெரியும் மணியக்கா, மற்றவை எல்லாம் வரைந்து கொண்டேன்.
ஏ nadamohan அவர்கள் அடிக்கடி சொல்வார், எகிரி கதை, எகிரி கதை பாருங்கன்னு சொல்லி.
நன்றி. எகிறு அந்த அப்படியானது. ஆனா நிறைய இதுக்கு வருகுது. எனக்கு தெரிந்தது இந்த விதத்தில் தான் எகிறு எகிறுகிறார், அவர் என்ன மீறி மீறி விட்டார், அதை அதையும் அப்படியும் சொல்றது வேற இடம் அறிஞ்சிருக்கேன், இப்போ அறிந்து கொண்டேன்.
ம் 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 நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஓ க சொல்லி முடிய எடுங்க மியூட்டை. வாங்க, வணக்கம். பழகிட்டது. வணக்கம்.
கதைத்து கொண்டு இருந்ததில் நிப்பாட்டி விட்டாய திடீரென்று கதைக்க வேண்டி வந்தாலும் அஹ், இதுக்கு பாதிப்பு வராதுன்று நிப்பாட்டுறது அதெல்லாம் மறந்து போட்டேன்.
சரி
அஹ், மன்னிப்புடன் அஹ், எகிறுதல் எனது பொறிச்சொல் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது. எகிறு எகிறு. அம், தொட்டிலில் நின்ற மாடுகள் தேங்காய் ஒன்று மேலே தகரத்தில் விழுந்ததால் அந்த மாடு ரெண்டும் எகிரி குதித்து கட்டை அவி அவிட்டு கொண்டு ஓடிவிட்டது. அதே போல வீதியில் சென்ற உம், மாட்டு வண்டி முன்னால் வந்த உம், பெரியொரு வா வாகனத்தின் சத்தத்தினால் அந்த வண்டியில இழுத்து கொண்டு கரையாக ஓடி நின்றவர்களை இடித்தது. சிலர் வந்து தா தாய் தகப்பனுடைய சொற்களை அஹ், அல்லது நல்லவற்றை கேளாமல் எகிரி நடக்கிறார்கள் பிள்ளைகள் என்று சொல்லுவார்கள். அந்த பிள்ளைகள், அதாவது ஆண் பிள்ளைகளை அஹ், இலங்கையில் கூறுவார்கள், இவன் அஹ், அவன் சொல்லுகள் கேட்டான் எகிரி நின்று அஹ், தான் நச்சதைத்தான் செய்வான் என்று சொல்.
சரி, இங்கேயும் இங்கேயும் சொல்கிறது தான்.
அஹ், இங்க சொல்ல எனக்கு கேள்விப்படையில, அங்க சொல்றதைத்தான் கேள்விப்பட்டேன்.
ம்
மற்றது அந்த ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு வித்தியாசமாக வித்தியாசமான பொருட்களுக்கு விலைகள் எகிறிக் கொண்டு போகிறது. அஹ் மற்றது இலங்கையில வந்து பொருட்களின் விலை அந்த மரக்கறி இல்லாத காலங்களில் அங்கு விலைகள் எகிறும் போது இங்கு அதை விட பலமாக எகிறிக்கொண்டு போகும். அஹ் எங்கள் கிங்ஸ்பெரி என்ற இடத்தில் இருக்கிற மரக்கறி கடை மலிவென்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள் அஹ், வே- அந்த பையினில் போட்டு கட்டி போட்ட அந்த அஹ் ஆட்கள் போய் அஹ், விரைவாக எடுத்துக்கொண்டு போகலாம் தானே.
ஆமாம். ம் ம்.
அப்ப அதுக்குள்ள நல்லதும் கூடாததும் எல்லாத்தையும் சேர்த்து கட்டி வைத்து விடுவோம்.
இல்லை, அங்கே அது அநேகமாக நடந்து வைக்கிறவங்க. ஆனால் உண்மையிலேயே அது எவ்வளோ ஏமாத்து வேலையே. நான் உள்ள அழுகுனதெல்லாம் வச்சு போட்டு மேலால் நல்ல இலையில வைக்கிறது.
ஓ
அது வ- அவர்கள் புத்திசாலிகள், நாங்கள் முட்டாள்கள், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ ஏனென்று கேட்டா வேலையால விரைக்க இல்ல அவசரமா போயிருக்க நாங்க உண்டும் பார்க்க மாட்டோம், எடுத்து கொண்டு வந்த இந்த உள்ளி எல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
தூக்கிட்டு போயிடுறது.
பார்த்தா இங்க முளைச்சு போயிருப்பேன்.
ஆ ஆ. ம் ம்.
கூ- கூடுதலாக சில பொருட்கள் உள்ளுக்கு இந்த அவக்கோடா அதெல்லாம் உள்ளுக்கு வெளியில காய் மாதிரி இருக்கும், உள்ளுக்கு கருப்பா போயிருக்கும்.
ஆ.
ஆனா ஒன்றுமே செய்ய முடியாது வாணி. நாங்கள் அஹ் நாங்கள் இதுகளை இதுகளை திருப்பி கேட்கவும் இல்லை.
இல்லை, அதுகள் வந்து இப்போ அவக்கா
அது பத்து பேர் நிக்கிற இடத்தை நான் போய் கேட்டா அது
இல்லை இல்லை, அது உங்களோட பிழை. இப்போ உங்களோட ம், பிழை, ஒன்றும் பண்ண முடியாது.
அஹ் அது போல இப்ப விலைகள்
இப்போ நேற்று உதாரணத்துக்கு முந்த நாள், சரியா? முந்த நாள் போய் இறைச்சிகளில் இறைச்சி சிக்கன் வாங்கி மீன் எல்லாம் வாங்கிட்டு நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு தமிழாளன் தான் வேலை செய்கிற அதுக்குள்ளே, சரியா? அப்போ அவர் தான் வெட்டி தந்தார். சின்ன நான் தங்கச்சின்ட்டு கேட்டு ஓமன்ட்டுட்டு வெட்டி தந்தார். அப்புறம் இன்னும் ஒன்றும் கேட்டேன் நான், அது பாக்ஸில் இருக்குது, அது லிவர். அப்போ நான் அப்பவும் தரக்கலன்னு டவுட்டு கேட்டேன், எல்லாம் வச்சிட்டிங்களாண்ணான்ட்டு ஓமன்ட்டுட்டார். அப்போ வந்தாச்சு. நல்ல வேளை வந்து சேன்ஸ்பரிக்குள்ளே போய் பொருட்களில் போக்குல போக்குல எனக்கு ஒரு மனம் கொண்டாட்டிக்குது அதுக்குள்ளே இருந்து, சரியா? ட்ரோலிக்குள்ளே. அப்போ என்னடா மனம் வருகுது விளங்கிட்டு எனக்கு ஏதோ இறைச்சியோ ஏதோ ஒன்றா மணந்தது.
ஏதோ பழுதா போச்சு.
இல்லை, அப்போ சேன்ஸ்பரில் ஷாப்பிங்கை முடிச்சிட்டு திரும்ப ஒரு டவுட்டில் எடுத்து பார்த்தேன், இந்த மனம் கப்பண்டடிக்குது என்னன்ட்டு பார்க்கணுமே. நான் பார்த்தா அதுக்குள்ளே என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போ கடைக்குள்ளே போனால் அந்த பாக்ஸ் பேக்கை தொட்டு பார்த்தா நான் அந்த பாக்ஸுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது தானே லஞ்ச் பாக்ஸ் மாதிரி, அதுக்கெலாம் அந்த லிவர் வச்சுருப்பார்கள் ஃப்ரெஷ்ஷன்னு சொல்லி. அப்போ அது இல்லை, தொட்டு பார்த்த இடத்துல இல்லை அது. திரும்ப போனேன் நல்ல வழி அந்த ஏரியாவுக்குள்ள, அதுக்கெலாம் சென்சர் பக்கத்தில் வழியாக வீட்டை வந்திருந்தா நான் பஞ்சியில் தூக்கி போட்டு இருந்திருப்பேன் இருக்கும். அப்போ அன்றைக்கு அவசரமான நாளும். அப்போ திரும்ப போனேன். போய் கேட்டேன்னா அந்த ஏதோ வச்சுருக்கிறீங்க நான் பார்க்கல, ஆனால் அந்த பாக்ஸ் வைக்கலன்ட்டு. இல்லையே நீங்கள் அந்த பக்கம் தான் கையை காட்டினீங்கன்னு சொன்னார் மற்ற பக்கம். அப்போ அதில் நின்றவர் அவர் ஓனர், அவர் அவர் சொன்னார், இல்லை அவ கேட்டது இதைத்தான் கேட்டவர் எனக்கிட்ட, நீங்கள் மாற்றி வச்சிட்டீங்க போல பாருங்க. பார்த்தா அதுக்குள்ளே வச்சிருந்தார் குடல். எனக்கு உண்மையிலேயே அந்த மனம் குடலை புரட்டி தான் வந்தது எனக்கு.
உடல் அப்ப
ஐயோ இது என்ன இப்படி நாறுது இப்படி நாறுதுன்ட்டு போட்டு நான் சிக்கனடா நினைச்சது. அவர் சொன்னார், நீங்கள் குடல், நான் கேட்டேன் குடலை நினைச்சே பார்க்க இல்லைண்ணா, நான் கேட்டது ஒரு சிக்கன் மற்ற மீன்ஸ் மீட் மற்றது அந்த லிவர் அது பாக்ஸில் இருக்கு.
பார்த்தாரு.
நம்ப மாட்டேங்க, வாந்தி வர பார்த்து அந்த மனுஷன் குடலை வச்சது எனக்கு தெரியும், எனக்கு குடலை பிரட்டி வந்து அன்றைக்கெல்லாம். திரும்ப வந்துச்சு சொன்னேன், இல்லை நான் இது வாங்குறதும் இல்லைன்னா இந்த மனத்தை பாரு.
எனக்கு வேண்டாம் எடுத்து கொண்டு காச தாங்க.
இல்லை இல்லை நான் வாங்க இல்லை, அது அவர் ஆறு ஒரு ஆள் ஓட பண்ணி வச்சது இதுக்குள்ள தூக்கி வச்சிருக்கிறார். அப்போ வைக்க வேண்டிய பொருளை வைக்க இல்லை அவர் எனக்கு.
ஐயோ
அவர் சிக்கனும் நான் மின்ஸ் மீட்டு மற்றது அந்த லிவர் அந்த பாக்ஸுக்குள்ளான் இருந்தது அது. அப்போ அந்த வைக்காம இவர் இதை வச்சுட்டு போட்டோம், இல்லை நீங்கள் அந்த பக்கம் தானே. அப்போ அவரே சொன்னார், நல்லா ஆள் ஓனர் நின்றார். அவர் சொன்னார், இல்லை இல்லை அவள் கேட்டதை நீ மாறி வச்சுட்டான்னு சொல்லிட்டு திரும்ப அதை வச்சு போட்டு நான் சொன்னேன், நல்ல காலம் பண்ண சத்தி எடுக்க பண்ணிட்டீங்க காலங்காத்தால எட சோறு தாங்க சொன்னார். ஓ என்ன மனம் என்னது. அதுக்கு பிறகு அப்போ ஏ அதில் நான் ஏமாளின்னு சொல்கிறதுக்கு இல்லை, இருந்தும் அந்த கடைக்குள்ள ஒரு தடவை நான் பார்த்துருக்கலாம் தான்.
அது அத நம்பிக்கை என்ன இது அரவாசி நம்பிக்கை எங்களுக்கு என்ன அதுவும் தமிழ் ஆக்கள் நிக்கணும்.
ஓ கடைக்குள்ள ஒரு தடவை நான் பார்த்துருக்கலாம் அதை. எல்லாம் வச்சுட்டீங்களான்ற ஒரு டவுட்லாம் கேட்டது. கேட்டு நானும் அவசரம் வந்துட்டு அப்போ வச்சு போட்டு அடுத்த ஷாப்பிங்கை முடிப்போம் மட்டும் போட்டு வந்துட்டு ஓ ஓ my God இப்படி மணக்க மாட்ட மாதிரி இருக்கிறது எனக்கு. அப்படியே அதில் வந்து சில நேரம் எங்கட கவனையின்மை தான் அதை நானும் பார்த்துட்டு நின்றுருக்கலாம். அவர் என்னென்ன வைக்கிறாருன்ட்டும் நாங்கள் அவனை போட்டு நிற்கிறது தானே. அதான் சிலர் சொல்லி ஆர்டர் பண்ணி போட்டு போங்கன்ட்டு சொல்லி நான் அப்படி பண்ணுறதில்லை. இரண்டா இதுவும் நடக்கலாம் அதுக்குள்ளே. எல்லாரும் இப்போ வந்து இப்போதைய காலகட்டங்களில் எல்லாரும் வந்து நேர்மையானவர்ன்ட்டு சொல்கிறதுக்கு இல்லை என்ன, சிலர் இருக்கிறார்கள் மனச்சாட்சியோடு செய்கிறவர்கள். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, நான் அதில் நிற்பேன், பிரச்சனை இல்லைன்னு போட்டோம். அப்படி சனிக்கிழமை நடந்த சம்பவத்தை சொன்னேன். எஹிரு சரி சொல்லுங்க.
மற்றது இந்த வெயில் வெயில் அந்த வெதர் வந்து இந்த பூ மரங்களுக்கு ஒத்துக்கொண்டால் அது எகிறி வளர்ந்து விடுகிறது.
ம்.
ஆனா அந்த குளிர் இதுகள் வந்ததுண்டா அந்த நின்ற இடத்தை விட்டா அசையாது. எங்கள் வீட்டு சில பூக்க மரங்கள் விதைகள் போட்டு முளைத்தது. ஒரே அளவிலேயே இவ்வளவு நாள் நின்றது. நான் வெள்ளி இரவு பார்த்ததுக்கு இப்போது பார்க்கும்போது அது வித்தியாசம் தெரிகிறது அந்த நெல்ல காலநிலையினால்.
ஆனால் உண்மை தண்ணி விட்டுறதுக்கும் தண்ணி விடாததுக்கும் வித்தியாசம் பட்டுன்னு தெரியும் என்ன. இப்போ தண்ணி
இல்ல தண்ணி விட்டாலும்
கண்டிகளுக்கு நிச்சயம்
ஆ இல்லை இல்லை கூடன்னு சொல்ல வரல நான்.
அ கூட விட்டாலும் புலவாணி.
இப்போ ஒரு பூக்கண்டு அப்படியே கிடக்கும் ஒரு மல்லிகை வெங்கலன், நீங்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு போட்டு பின்னரம் காலையில் பாருங்க என்ன அழகாக இருக்கும் அது,
ஓ!
செழிக்கும், செழிச்சு
ஓ!
செழிச்சு நிற்கும்.
செழிச்சு போயிருக்கும். என்ன சிரிக்கிறது,
செழிப்பு ஓ!
ம் ம்
சிரிக்கும் சிரிக்கும்.
நாங்கள் இத கூட வந்து பொட் வழிய நிக்கிறபடியே நான் தண்ணி விடாம இருக்க இயலாது. போம்போது நிறைய தண்ணி விட்டு விட்டுட்டு போனா நானபடியே நேற்று அழகா நிக்கிறது. அதோட வெள்ளி இரவு கொஞ்சம் மழையும் மேல தூ தூறி இருக்கிறது. அப்ப அதையும் மேல் இலைகளுக்கு குளிர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த மரம் செழிப்பாக நின்றா மழை பெஞ்சாலும் கூட அந்த சாடிக்கு மழை தண்ணி போகாது.
தர்ஜினி என்னத்தை காட்டுற?
அது இப்ப பார்க்க நல்ல அழகாக இருக்கிறது. நிறைய பூக்கள் எல்லாம் பூத்து.
ஆ, நன்றி, வணக்கம்.
நன்றி.
தர்ஜினி, என்ன மழையா உங்கள் நாட்டில்?
இல்லை வணக்கம், நல்ல மப்பு. அப்ப வேலை வெளியில வந்து நான் வேலைக்கு போவதற்கு வீடியோ போடுவோம் என்று போட்டேன். மழை இல்லை வணக்கா, நல்ல வெதர்.
மப்பு மப்பும் வந்தாங்க.
மழை இப்போது இல்லை, எங்க நல்ல வெயில் தான் காட்டுகிறது.
இங்க பாரு, சரியான நல்ல வெதர்.
நன்றி.
நன்றி.
இன்றைக்கு இருபத்தெட்டு வாணி.
ஆ, நல்லா. ஆனால் பாருங்க, அந்த ரோட்டில் ஒரு கார் போகுதாக. கடவுளே, இங்கே இருந்தா எங்களோட
என்ன மாமா கடவுளே கடவுளே.
இங்க இங்கயா இங்க பார்த்தா உந்து உந்துதான் போ,
இடத்துல கடவுளே ஊந்து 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 எவ்வளோ கார் இதில் நிற்கும்.
இது வாணிகா மற்ற கார் வருது பாருங்க, இந்த ரெண்டாவது.
கரையில நிக்கும். அதை விட
அதான் எண்ணி சொல்லக்கூடிய அளவு தான் போகுது. அங்கே பாருங்க, கடவுளே,
இனி ஒரு பஸ் வேற மங்களை ஏத்துற பஸ் அவளை வந்தான் வாணியக்கா கார்கள்.
நாங்கள் இருக்கிற இடத்துல மா காட் அரை மணி தேரத்தை போகிற இடத்த ரெண்டு மணி தேரம் எடுக்குது.
அட இப்ப நான்
ஆமா
நாங்க போன இடத்துல வாணி அழகாக இருந்தது. இடங்களும் அழகு.
எங்கே போனீங்க?
அதை விட என்னண்டு பார்க்க அந்த அமைதியாகவும் போற மக்களும் வந்து ஒருவருக்கு ஒருவர் கதைத்து கொண்டு
எங்கே போனீங்க? நேற்று எதை சொல்லி கொண்டது, எங்கே போனீங்க?
நீ அங்க ஸ்டோக் நிவாசலுக்கும்
ஆ, போய் பா பேரனை பார்த்ததா?
ஓ
நேற்று நேற்று
எப்படி இருக்கிற?
அவரை கண்ட உடனே ஒரு அந்த பிள்ளைக்கு திக்கி திசை தெரியல. என்னண்டா இவ்வளவு நாளும் இல்லை, இவ்வளவு நாளும் வீடியோ இல்ல கதை கேட்க இந்த பிள்ளை இப்படி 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 பார்த்தேன், சிரிச்சு கொண்டு
ஆ, ஓ, மிஸ் பண்ணிட்டேன்.
சரியான பாவம் பாவம் என்ன?
பார்த்துட்டு பார்த்துட்டு வாணி என்னைய ஒருக்கா கட்டி பிடிச்சி என்னட்ட வந்துட்டு உடனே கையை நட்டி இவர்கிட்ட போய் சேர்ந்து அவர்கிட்ட இருந்து என்னட்ட என்னட்ட இருந்த அவர்கிட்ட கீழே கால் வச்சு இறங்க மாட்டேன்ட்டான் வாணி.
ஆ, அப்போ ரெண்டு பேரும் தான் போனீங்களா?
நேற்று மழை விளங்கல.
ரெண்டு பேரும் தான் போனீங்களோ?
ஓம் ஓம்.
எவ்வளோ நேரம் எடுத்தது உங்களோட இடத்துல இருந்து அங்கே போக?
கார்ல போ கிட்ட கிட்ட அந்த இருபது முப்பது ஐம்பதுண்டு அந்த வேகத்துல போனா மூன்றரை மணத்தியாலம் நாங்க ட்ரெயின்ல போனாங்க.
நான் ட்ரெயினை தான் கேட்குறேன்.
இங்க சிட்டிக்குள்ள போயிட்டு ஓ மூன்று ரெண்டு மண ரெண்டரை மணத்தியாலம் போயிட்டுது.
இப்போ ட்ரெயினானே போனீங்க, ட்ரெயினை தான் கேட்குறேன்.
ஆனா ரெண்டு மணத்தியாலம் ட்ரெயின் வராம காவல் நின்றோம் போய்க்க.
ஆ, சொன்னீங்க.
ஆனா நேற்று வரைக்க சரியா ரெண்டு மணத்தியாலத்துல வந்துச்சு.
அப்போ உடனே திரும்பியாச்சு.
நே சனிக்கிழமை விடிய போனாங்க, நேற்று இரவு வந்து நாங்க.
ஆ ஆ, இடம் ஓகே. அது
ஓ இடம் எல்லாம் அந்த எனக்கு டென்மார்க்ல நின்ற ஃபீலிங் தானே எல்லாமே அமைதியாகவும் ஓ அழகாகவும் அந்த இப்ப நீங்க சொன்ன வாகனங்கள் எல்லாம் ஒரு சில வாகனங்கள்லாம் போய் கொண்டிருக்கும்.
அப்படித்தான் இருக்கும் அந்த பக்கம். ம்,
நல்ல அந்த மனதுக்கு நிம்மதியான இதா இருந்தது. இவ இருக்கிறதும் ஒரு என்ன சொல்றது, ஒரு நாற்சந்தியில ஒரு கோர்னர்ல உயரமான வீடு இவேண்ட.
ஆ.
அப்ப அந்த தேசம் முழுக்க வீ- வீட்டுக்குள்ள நின்றே பார்க்கல, அழகா இருந்தது.
ஓகே. உயரமா.
அங்க வீட்டு வீட்டையே நின்றுட்டு வந்தோம். அந்த எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கணும். அவன் டென்மார்க்ல இருந்து வந்தவ பிள்ளைகளும் தாய அவையெல்லாம் வந்து போச்சினம். அது நேரம் டப்பண்டு பறந்துட்டது.
ஆ.
நேற்று வாணி இந்த பிள்ளைக்கு அந்த என்ன குழந்தையும் தெய்வம் ஒன்றென்று சொல்லுவினம் தானே.
ஆ.
நேற்று முழுக்க எங்கள் ரெண்டு பேரையும் பிடையில தூக்கினா இறங்க கீழே கால் வைக்க மாட்டேன்டா, காலை தூக்கி பிடிச்சோண்டு எங்களையே கவ்விக்கொண்டு கடைசியா
ம்.
பாவம் என்ன சே, அந்த குழந்தைக்கு எப்படி என்றா பாவம்.
காரால உறங்க குளறி அழுது என்ன. இதை நான் தே- போய் கொஞ்சி கட்டி பிடிச்சி பாய் சொல்லி போட்டு திரும்பி பார்க்காம ஓடி இருந்தேன் நான்.
அது அம்மா அப்பாவுக்கு தெரிய தானே வேணும், ஒன்றும் பண்ண முடியாது. ம். அவர்கள் சரிதான். இப்பத்திய காலகட்டங்கள், இப்பத்திய விலைவாசிகள், இப்பத்திய இதுகளுக்கு அவர்கள் சொன்னது சரிதான்.
இல்ல அது அது உண்மைதான். இப்ப அதை இல்லை என்று நான் நான் சொல்லல வாணி.
ம் ம். ம்.
அஹ் எனக்கு என்னண்டா இப்ப அந்த பிள்ளை படிக்க இன்னும் ஒரு வருஷம் இருந்துட்டு அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போற நர்சரி போக தொடங்க கொண்டு போயிருக்கலாம். இப்ப தூக்கலாம் வாணி, பேந்து வளர்ந்துட்டா தூக்க தூக்கி வச்சிருக்க மாட்டேன்.
அது ஆ. பிஸி பிஸி. ஆமாம்.
அத அத ஒழிய மற்றது இப்ப இப்ப செய்யணும் அந்த குறும்பு இதுகள் எல்லாம் பேந்து வேற மாதிரி மாதிரி.
பிறகு புறஞ்சிடும். ஆமாம் ஆமாம். ம் ம்.
அதுதான் எங்களுடைய ஒரு ஒரு அறைக்கு தாயோட நிப்பர், இந்த எங்களுடைய அறைக்கு ஓடுகிற இவர் கீழே நின்றா கீழே நின்றுட்டு மேலே ஏறி வர நான் நின்றா வாணி.
ம். <laughs>
அப்படியே அந்த இது அந்த கண்ணும் கருத்துமா தானே அவரை வளர்க்கணும். ஏனென்றா அவர் என்ன செய்கிறார் என்ன போறாருன்னு தெரியாத அந்த அவ்வளவு வீச்சு கூடின அஹ், துடியாட்டம் கூடின பிள்ளை.
ஆமாம் ஆமாம். ம் ம். ஜோடியாட்டம். ம். சரி, நன்றி நன்றி.
நன்றி வாணி.
ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வாங்க, வணக்கம். அவர் கும்பிட்ட கையோட இருக்க ஜெசி வாங்க, வணக்கம். அவர் வேலையில் இருக்க பத்மினி அவர்கள் வாங்க, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம் வாணியக்கா, இணைந்திருக்கிறவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஓ, நானும் இப்ப கடைக்கு போய் வந்துட்டு டக்குன்றக்கா போட்டு வந்தேன்.
வணக்கம் மணிமோகன்.
என்ன நடக்குன்னு நான் கேட்கல வாணியக்கா.
பொறிச்சொல் எகிறு எகிறு
எகிர் என்ன எகிர்?
எகிறு மா
சரி.
ஆஹ் அப்பதான் நான் கேட்கல எல்லாரும்.
மாத்தியாச்சு. எகிறு கொண்டு இல்லையாமண்டா எகிருக்கு மாத்திட்டோம்.
ஆ, எகிர்.
எகிர் எகிரா எகிர்
ஆ. ஆ,
எகிறு
எகிர்.
எகிறு எகிறு எகிறு
என்ன அப்படியண்டா? அப்ப எகிர்ன்னு சொல்லி எகிரி கொண்டு வரையினம்னு சொல்ற
அதுதானே.
அதான்
அது அதான்
எகிறு எகிறு. ம்.
எகிரினம் எங்களுடைய
அதுக்கு இல்லையே காணே.
தெரியுது.
எகிர்.
அதுதான் தெரிஞ்ச சொல்ல கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. எகிரி எகிரி கொண்டு வரையினம்ண்டு கோவங்கள்ல வாரத சொல்ற போல என்ன மணியக்கா?
ஆ, இது என்ன எகிரி கதைக்கிறானின்னு சொல்லு. அண்டா
எகிர் ரெண்டாம் மணிமோகன் அந்த அகேனம் போடுறதா நடுவுல?
இல்லை, ஏன்னாக்கி நான் ஒரு எகிறு
ஆ.
எகிறு. ம்.
எனக்கு ரெண்டாலே என்னன்னு தெரியாது.
இணைந்திருக்கிறேன் வாணிகா.
அவ கேட்ட மாதிரி தான் கேட்க யோசிச்சேன்.
நன்றி. பத்மினி கமலாந்திர வீடியோ போடுங்க. என்ன நடக்குது? ஓகே எல்லாம்
ஆமா ஆமா ஆமா.
சரி, நல்லது.
ம்.
ம். எகிறு இருக்கா?
எகிறு அதான் நான் சொன்னேனே, எகிறு எனக்கு தெரியாது. எகிறு ரெண்டாலே என்னன்னு தெரியாது. எகிறு ரெண்டா என்ன ஏறுறதா?
அது ஏறு.
எகிறுறது அதான் தோட்டத்துக்கு போன நரியாம், தோட்டத்துக்கு போச்சுதான், திராட்சை தோட்டத்துக்கு நரி போச்சுதான்.
இல்ல வாணி, ரெண்டு புத்தகத்திலயும் இல்ல. சொல்றவை கதை கேட்க ஜெசி சொன்ன மாதிரி எகிறி கொண்டு பாயிறது, எகிறுண்டு அந்த அப்படி எகிறி கொண்டு திரிகிறது அந்த அப்படி கதை
எகிரிக்கு அதான் தோட்டத்துக்கு போன நரி திராட்சை பழத்தை கண்டுட்டு எட்டி எட்டி பார்த்துதான்,
சொல்லி.
இப்போ
எட்டாவது புளிக்கு
எட்டா
கொஞ்சம் பொறுங்க.
மண்டான
எகிரி எகிரி பார்த்துதான், எகிரி எகிரி.
அவர் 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 முடிக்கட்டும், பொறுங்கப்பா. ஆ சொல்லுங்க நேவி சார்.
நான் தோட்டத்துக்கு போன நரி திராட்சை கொ- திராட்சை கொடியில குலைகள் தொங்கிக்கிட்டு இருந்தான். அதை எட்டி எட்டி பார்த்து எகிரி எகிரியும் பார்த்துதான், அப்பயும் எட்ட இல்லையாம். அதோட இந்த பழம் பிடிக்குமென்று ஓடி போயிட்டான். எகிர்றது எகிர்றதுன்னா அந்த அளவுக்கு மிஞ்சி எகிரி பாயிரும், பாயறது, எகிர்றது, துள்ளுறது, குதிக்கிறது, சிதறி அந்த எகிரி துள் வாய்க்குள்ள அது அப்படி.
பாஞ்சு பாஞ்சு பாஞ்சு. ஆ ஓகே ஓகே. ஆ
அதாவது அந்த இந்த இந்த நான் சொன்ன மாதிரி இந்த நிலநடுக்கம் இருக்குது தானே, பல பொருட்கள் அசையுது.
ஆ
அசையும் போது அந்த விச அந்த அசைகிற வீச்சுனால அந்த பொருட்கள் சிதறி அப்படி எகிரி இந்த இருக்கிற நிலையில இருந்து எகிரி போறதுதான் அந்த எகிர் என்று சொல்லு சொல்ல- சொல்லப்படுகிறது.
ம் ம்.
நிறைய சொல்லுகள் இருக்குது. எகிர்
அதான் ராஜனா இல்லையன்ற
தெரியாதான், எகிர்றதுன்னு தெரியாது. எகிரு எகிர்ன்றது உண்மையிலேயே இல்லை வாணி. எகிர்ன்ற சொல்லல ஒரே ஒரு சொல்லித்தான் ஒரு அர்த்தம் தான் சொல்றாங்க. ஒரு உடலில ஒரு
அது தெரியல. nadamohan எங்கே எடுத்தாருன்னு தெரியல அது.
ஓ, அந்த இந்த சி விட்டமின் சி குறைபாட்டினால அந்த உடலில் ஏற்படுற ஒரு ஒரு தாக்கம், ஒரு ஒரு தாக்கத்தால அந்த உ- அந்த வலிகள் இந்த அதெல்லாம் ஏற்படுமாம்.
ம்
அந்த அந்த எகி அது அதைத்தான் போட்டிருக்கு எகிர் வீக்கம் என்று சொல்லி அந்த ஒரு சொல்லு மட்டும்தான் அதுல. அதுவும் அகராதியில இல்லை, அந்த உள்ளுக்குள்ள தேடி பார்க்க அந்த மருத்துவ இதுகள்ல வந்திருந்தது எகிர் வீக்கம் என்று ஒரு சொல்லு அகராதியில இருக்கிறது.
ம் ம்
அதால இப்ப எழுதுறது கஷ்டம் தானே, இப்ப அதாலதான் அதை எடுத்துருக்கோம்.
ம். சரியா, நன்றி நன்றி. எகிறு எகிறுறது.
எகிரி பாய்கிறது சாதாரணமா சொல்லுவாங்க தானே, எகிரி பாய்கிறது, எகிரி குதிக்கிறதுன்னு சொல்லுவார்கள், துள்ளி குதிக்கிறது, அதுதான் இந்த எகிர்றது.
ம்.
ம்.
எகிர்றது
ஏரியிலேருந்து எகிறு, எகிரிலேருந்து ஏறி.
இப்ப நீங்க ஒரு இடத்துல ஒரு எட்டு இல்லை, உங்களுக்கு ஒரு இடம் ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களுக்கு எட்டே இல்லை, ஒரு பாலத்துக்கு மேல ஒரு ஏறி போறீங்க, ஒரு கொஞ்சம் உந்தித்தானே நீங்க ஏறுவீங்க, அதுதான் சொல்றது எகிரின்னு சொல்லி.
ஆமா.
எகிர்றதுன்ட்டு.
உந்தி உந்தி போறது, உந்தி தள்ளுறது, அதாவது எகிரி. இதை உஞ்சி உன்னூஞ்சல் ஆடுற நேரத்துல எகிரி எகிரித்தான் அதை ஆட்டுவார்கள்.
ம்.
இது உண்ணி உண்ணி உகிரி எகிரி எகிரி தான் ஆட்டுவார்கள்.
ஆ ஒரு கொஞ்சம் அந்த ஓமாம் ஆமாம் ஒரு கொஞ்சம் அந்த மேலே எடுத்துட்டு கீழே வந்துட்டு.
ஞாபகம் ஞாபகம் இருக்கா? எகிரி ஆஹ் எகிரி எகிரி தான் ஆடுவார்கள்.
அதுதான் அந்த எகிறுறது எகிறுறது.
ஆ இப்போ அதெல்லாம் இல்லாமல் போச்சு. உன்னி உன்னி ஆடுறது என்ன சத்தி வேற எடுக்குங்க. அது தலை சுத்துறது தானே கூட ஊஞ்சல் ஆடினா.
ஓ ஓ ஓ.
நிப்பாட்டு நிப்பாட்டுனா அது வேணும் மாட்டேன்.
ம்.
சின்ன பிள்ளைகள் கத்தும், நிப்பாட்டுங்க நிப்பா
வேணுமென்று ஆட்டுவார்கள் வச்சேன்னு அது வேணுமென்று ஆட்டினா அப்படி
அதை ஆட்டி கொண்டு வேணும் மட்டும் உண்டுரு அது. ஆனால் ஆனால் இங்கேயும் இருக்குது பார்க்கல ஊஞ்சல் மாதிரி கொஞ்சம் இதாக வச்சுருப்பார்கள், சேஃப்டியாக நல்லா இருக்கும்.
உண்றது உண்றது. ஆமா ஆமா ஆமா.
ம் இருக்குது தானே.
இருக்குது இருக்குது.
ஆனால் அங்கே அதை ஒரு மரத்தில் கட்டி அது ஒரு சந்தோஷமான நேரம் தான்.
அது ஒரு சந்தோஷம் தான். என்ன மரத்துல கட்டி ஆ- எல்லாரும் சேர்ந்து
இங்கே என்னத்தெல்லாம் செய்தாலும் அந்த இது வராது.
பலகையில இருக்க வச்சுட்டு ரெண்டு பக்கத்துல நின்று உண்மையான சந்தோஷமா இருப்பேன்.
அது அட்டிப்பட்டு அதுவும் சித்திரை அதுகளில் சித்திரை நேரங்களில் வந்து எல்லா பிள்ளைகளும் ஓட்டி வரும் வீட்டை அட்டிப்பூட்டி பட்டு தான் அதில் ஏறுறது, என்ன பஸ்ஸில் ஏறுற மாதிரி.
ம்.
அது சில நேரம் கயிற்றுல அணி அணியமாக செய்யறது கட்டி இருக்கிறது படாரண்டு விழுந்துடும் அது.
ஓ ஓ ஓ. ஐயோ.
அப்படியெல்லாம் அவ்வளோ பழைய காலத்து ஞாபகங்களை ஜோதிச்சா இப்போ எதுவுமே இல்லை, விளையாட்டும் இல்லை.
எகிறு. ம்.
அப்படின்னா என்ன கேட்குறாரு பெரியவர்களே. ஆ அப்படி ஒரு விளையாட்டு உண்டு.
அதுதான் எகிர்றது சொல்ல ச- நாளாந்த நடைமுறையில இருந்து சொல்லித்தான் எகிர்றது.
இல்லை இல்லை, அதனால நான் அடிக்கடி எதிரி உச்சரிக்கிறவர் எகிரி பேசுதல் என்று சொல்லி.
நடைமுறை சொல்லிதான் எகிர்றது. எ- எக்கச்சக்கமா எகிரி பாடுவார்கள். தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். எகிரி எகிரி சண்டை பிடிப்பாங்க வாணி சிலாக்கள்.
ம்
சகுரு சண்டை பிடிப்பாரு. அந்த சத்தத்தை பார்த்தா அந்த அவங்களோட சொல்ல செயல்லாம் எகிர்ற எகிறு உச்ச வகத்துல இருக்கும். அதான் அந்த எகிர்றது. இந்த உச்சம் உச்சமான இதுல வர்றதுதான் எகிர்றது.
பத்மினி அவர்கள் காலையில் என்ன அங்கால கை வருது, இங்கால வருது, அங்கால வருது, இங்கால என்ன பண்ணுறீங்க?
அது வாணிமோகன்.
நீங்கள் தான் அங்கால இப்படி இப்படி எடுத்து எடுத்து இப்படி வைக்கிறீங்க, என்ன அது?
ஆ, நானா அங்க வ- அடுப்புல கத்தரிக்காய பொரிய விட்டது வாணிமோகன்.
ஆ
என்ன ஒரு மூன்று வாரம் நேற்று
பொரிய விட்டதுல வந்து நிக்கிறீங்க.
பொரிய விட்டது பிரச்சனை இல்லை, போய் இந்த கறி போகும்.
இல்லை இல்லை, இப்படி ஒரு ஒரே இடத்தையா போடாமல் திரும்ப என்ன வேணா இப்படி வருது இப்படி வருது இப்படி வருது. கத்திரிக்காய் போட்டீங்களா?
அது என்னன்னா அந்த போட் வந்து கொஞ்சம் பெருசு வாணிமோகன், அதை குக்கர் அடிக்க தூக்கணும். நான் அந்த சிங்குக்கு பக்கத்திலேயே வச்சு வ- கழுவி கழுவி போட்டு வெட்டுறது.
ஆ ஓகே ஓகே.
அப்ப அதை தூக்கி அங்கால அந்த வெங்காயம் ப- இது பொரிச்ச கத்தரிக்காய் முதல் பப்படம் பொ- பப்படம் பொரிப்பேன். ஏண்டா புதெண்ணெயில பொரிச்சா சோந்தானே.
இதில்
முதல் அஹ், பப்படத்தை பொரிச்சு ஒரு கண்டெய்னர்ல போட்டுட்டு பேந்து அஹ், தான் பேந்து இதெல்லாம் பொரிக்கிறது.
ஆ ஆ வச்சிருவீங்க. ஓகே.
வெங்காயம் தனியா இது பொரிய பொரிச்சு வச்சுட்டால் அஹ், போட்டு ஆற விட்டுட்டு ஃப்ரீஸ் பண்ணிடுவேன். பேருந்து ஒரு தேவை வரைக்குள்ள அதை எடுத்து குழம்பு வைப்பேன்.
இல்லை உண்மையிலே அந்த இலகுவான வழிகள். இப்போ சிலர் சொல்வார்கள் என்னென்னா, தாளிப்பு இருக்குது தானே, தாளிச்சு வைப்போம், அதையே தாங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக தாளித்து போட்டுன்றைய அப்படியே கட்டி பேக்கில் போட்டுருவோம்ண்டு.
ஓ ஆ சி, நான் அப்படி செய்கிறேன் இல்ல. கீரையோ பருப்போ அதுகளுக்கு உடனே இதன்றது கத்தரிக்காய் பொரிச்சால் தனித்தனி பொரிச்சு தனித்தனி டிஷ்யூல சுத்தி வைப்பேன்.
இல்லை இல்லை, நீங்கள் இல்லை நீங்கள் இல்லை சொல்கிறேன்.
ஏன் டிஷ்யூ இல்லை? டிஷ்யூ இல்லை தான் ஆற வச்சுட்டு பேக்கில் போட்டு வைக்கிறது.
என்ன என்ன இதாண்டும் தானே வாணிமோகன்.
ஓ இல்லை இல்லை, திரும்ப நீங்கள் அந்த எண்ணெயை எடுத்துட்டு பேக்கில் போட்டு கட்டி வைக்கலாம் தானே.
அப்ப நான் அப்படி இல்லை, நான் வச்சு இந்த இந்த இப்படி பொரிச்ச இதுகள் என்றால் அலுமினியம் ஃபோயில இதண்டிட்டு அதுக்கு மேல கிச்சன் டவலை போட்டுட்டு பேக் பண்ணி ஒரு சின்ன பொலித்தீன்ல போட்டுட்டு வைப்பேன் ஃப்ரீசர்.
ம் ம்.
கத்தரிக்காயில நிறைய எண்ணெய் வரும் பேப்பர்ல போட போட என்ன?
அது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நாளும் கத்தரிக்காயை த உப்பு முந்தி ஊர்ல உப்பு தண்ணிக்க போட்டு அதுகளெல்லாம் நான் செய்கிறேன்.
ஏன் ஜேசி இந்த கொடுமை அந்த பிள்ளைய?
முழு கத்தரிக்காயை கழுவி போட்டு கழுவி அந்த ஈரம் போக துடைச்சிட்டு தான் வெட்டுறேன் நான் வாணிமோகன்.
யாரு ஜெசி? ஐயோ! நான் யாரு இல்லைன்னு பார்த்தேன்.
அப்பா எண்ணெய் முடியாது.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா முருகை பொரிச்சிங்கன்னு சொன்னால் எண்ணெய் ஊறாது உங்களுக்கு.
காய்ச்சலா
நான் முருகப்பு தான் பொரிச்சிருக்கிறேன் இப்ப.
அப்படியானா எண்ணெய் பெருசாக வராது. நீங்கள் அரைகுறையில் எடுத்தீங்கன்னா தான் எண்ணெய் அவ்வளவும் இருக்கும் அதுக்குள்ள.
இல்ல இல்ல ஆஹ் அதுக்குள்ளேயே நிற்கும் சலுக்கு சலுக்கண்டு நான் பதமா பொரிப்பேன்.
நல்ல அது வெங்காயமும் தான். நீங்கள் வெங்காயத்தை நல்லா முருகை பொரிங்க, அதில் எண்ணெய் இருக்காது.
ஓ நான் அப்படித்தான் செய்யறேன். நான் வதக்கி வதக்குறையில சலுக்கு சலுக்குன்னு சில எங்களோட தங்கச்சி என்ன செய்யறேன்னா கத்தரிக்காய் மட்டும் முந்தி பொரிச்சு போட்டு பேருந்து உடனே கறியாச்சேக்கில் தான் அந்த வெங்காயத்தை வதக்கி போட்டு அது இப்படி செய்யாதப்ப நீ பொரிச்சு வச்சுட்டு பேருந்து செய்ய.
நான்
ம்.
என்ன கதைக்கினா?
இல்லை இல்லை, தர்ஜினி பஸ்ஸுக்குள்ளே. ஆ
ஆஹ் சரி.
ஆம். நன்றி வாணி அக்கா. எல்லா நிகழ்வுகளுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி, சென்று வாருங்க. நன்றி, வணக்கம்.
வந்து இணைகிறேன் மாலை நிகழ்வுகளுடன்.
ம். நன்றி, வண நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கத்தரிக்காய் கறியை விட அந்த சம்பல் மாதிரி அந்த செய்வினம் பொரிச்சு அது நல்ல ருசி சாப்பிட வச்சு
ம்.
அந்த
சரி.
கத்தரிக்காயே
பச்சையில இந்த பொரிச்சு போட்டு நிறைய வெங்காயம் பொரிக்கணும்.
கத்தரிக்காய் பிரட்டை.
கத்திரிக்காயை விட வெங்காயம் தான் கூட பொரிக்கணும். நீங்களும்.
என்ன கத்தரிக்காய் என்ன சம்பல் செய்யறதா?
ஓ ஓ
பாவக்காய் செய்கிற மாதிரி கத்திரிக்காய் செய்கிறது பொரிச்சு போட்டு.
செத்த மிளகாய்
ஓ நான் நினைக்கிறேன் அதுக்குள்ள
வெங்காயத்தை பொரிக்கவே தேவையில்லை, எண்ணெய் ஆக்குறீங்க. அதுக்குள்ளே சும்மா சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு பச்சை மிளகாயம் போட்டு.
கடலை போட்ட போடினம் வாணி மோகன்.
இல்லை இல்லை, இது வந்து வேணே அப்படி இல்லை.
எனக்கு என்னடா
கத்தரிக்காய் பிரிம்பா பொரிச்சிட்டு செத்த மற்றது வெங்காயத்தை பிரிம்பா பொரிச்சு வச்சுட்டு ம், அதுக்குள்ள கடுகு மிளகு இதெல்லாம் செத்த மிளகாய் எல்லாம் அரைச்சி போட்டு சாயா பழப்புளியும் விட்டு அது கொஞ்சம் விருப்பமானாலும் கொஞ்சம் வினாகிரி விடலாம். அவட்ட பிரட்டிட்டு சாப்பிட வச்சு சும்மா தொட்டு கொண்டு சோறு சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், அது செய்கிறேன் நான் அடிக்கடி. புட்டுக்கு நல்லா இருக்கிறது.
ஆஹ்
எனக்கு இன்னும் சரியான விருப்பம் வேறு முந்தி வாரம் தான் இல்லை, இப்போதான் செய்கிறேன்.
புட்டுக்கு நல்லா இருக்கும்.
இல்லாட்டி
நல்லா இருக்கும் அது. வினிகர் இல்லை, இது சோயா சோஸ்.
இல்லை இல்லை, நாங்கள் வினிகர் சாயா.
நாங்கள் கட்டத்தூளும் போட்டுட்டு வினிகரும் போட்டுட்டு அப்படி புரட்டி எடுத்தால் சூப்பராக இருக்கும். தக்காளியும் போட்டு ம்
ம் நல்லா அதை வச்சும் சாப்பிடலாம். நார்மல் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு கிழமைக்கு இருக்கும் வாணி.
வச்சு சாப்பிடலாம். ஏண்டா பால் ஒன்று முறையில் தானே.
நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சரியான விருப்பம் அது. இப்போ செய்யறதில்லை நான். அது முந்தி நடுவில் கூட கத்திரிக்காய் வருவான்னு வந்துட்டு அதுதான் செய்யும்.
ம். நல்லா இருக்கும். ம். ஏன் ஜேசி இவருக்கு சோம் இல்லையா அபிக்கு?
ஓம்பாணி அக்கா வெள்ளிக்கிழமை பின்னேரம் தொடங்கினது. சும்மா உடம்ப முறிச்சு தடிமன் அது காய்ச்சல். நேற்று கொஞ்சம் காது குத்தும் தொண்டை நோய்.
ஓ
காதுக்குள்ள வருத்தம் வந்தால்தான் மற்ற வருத்தங்கள் வரும் என்று அத்தாச்சு. காது நொந்து வருத்தம்.
காயத்ரி காது Vaani NadaMohan ஆன்டிபயோட்டிக் விடுறவா.
நான் சும்மா உடம்ப முறிக்கிற பார்த்தேன். பார்த்தேன் கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளை ஏலாம
ம்.
இப்ப பன்னெண்டு மணிக்கு தான்.
அதுல சில சில வழியில வர்றது. அப்ப ஆன்டிபயோட்டிக் கொடுத்த ஒரு கணக்கு நல்ல ஞாபகம்.
சரி, நன்றி. நீங்கள் இதாடுங்க, கேள்விகள் எடுத்துட்டீங்களா?